நல்லா போயிருந்த நம்ம சீரியலில் பார்த்தீங்கன்னா திருப்பி சீரியலில் புது புது பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. கோபி பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு பாக்கியா கிட்ட, பாக்கியா இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, குடும்பம் எல்லாருமே வந்துட்டு ஒன்று சேர்ந்துட்டாங்க, நான் அதுக்காக தான் ரெண்டு மாதம் டைம் கேட்டேன், என்னால் நடந்த தப்பை வந்து நானே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன், அதனால தான் வந்து உனக்கு டைம் கேட்டது, ரொம்ப சந்தோஷம் தானே இப்போ நீ அப்படின்னு சொல்லி கேட்க, யார் சொன்னால் நான் சந்தோஷமாக இருக்கணும், பசங்கள்லாம் கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறதா அர்த்தமா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இனிமேல் தான் எனக்கு வேலையே மிச்சம், உங்களுக்கு என்ன நீங்கள் எல்லோரும் வந்து கூட்டின்னு வந்து விட்டு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கிறது அவங்களுக்கான செலவெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் யார், நான் தானே, இப்படியே ஓடிட்டு இருந்தால் என்னோடய பிஸ்னஸ் யார் பார்க்குறது, நானும் காலிலேருந்து சாயந்தரம் நைட் ஆகி போச்சு, இன்னுமே நான் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கே போகல, அந்தளவுக்கு வேலை செஞ்சுருக்கேன், அதனால ஒன்று கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்கள் அம்மா இதுக்கு மேலே வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, வெளியில் வந்துட்டு அடுத்து குழந்தை பெற்றுக்கு எப்போ அப்படின்னு சொல்லி தொல்லை பண்ணுவாங்க, செழியனுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கங்கே மாமனார் வீட்டுக்கு போயின்னு இருந்தால் ஏன்டா அங்கே போகிற அப்படின்னு சொல்லி தடுப்பாங்க. இப்படி போன்ட்டு இருந்தால் எல்லாருக்குமே வந்து மன கஷ்டம் தான், திருப்பியும் வீட்டுக்குள்ளே சண்டை தான் உருவாக போகுது, நீங்கள் பண்ண ஒரு தப்பால் இன்னும் புது புது பிரச்சனையாக உருவாக போகுது, இதெல்லாம் நான் எப்படி சமாளிப்பேன், உங்களுக்கு என்ன கூட்டு வந்து விட்டு இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் கிளம்பி போயிருவீங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுறது நான் தானே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, ஏன்னாத்துக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே, யார் உங்களுக்கு இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒன்றா இருக்கிறது தான் சந்தோஷம்னு சொல்லிட்டு போய் பாருங்கள் உங்கள் அம்மா என்ன பிரச்சனை கிளப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல உடனே கோபியுமே பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலுக்கு வர்றா. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா சொன்ன வச்ச மாதிரி எல்லையர்கிட்ட எப்படா நீங்கள் குழந்தைக்கு ரெடி பண்ண போகிறீங்க, இவங்க பாரு ரெண்டு குழந்தைய பார்த்துட்டு சந்தோஷமா இல்லையா, அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்ல, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, வீட்டுக்கு வந்தாவே நீங்கள் வந்து அடுத்த குழந்தைக்கான வாக்குறுதி எப்போ பெற்று தருவீங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்லணும்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னுமே அதுக்கு இன்னும் முடிவு எடுக்கலைன்னா எப்பட்றா அப்படின்னு சொல்லி, மா அப்போ அந்த பிரச்சனைலாம் எதுக்கு பாட்டி, நான் பேசிக்கிறேன் நான் பார்த்துறேன் அப்படின்ற மாதிரி எழில் சொன்னாலுமே வந்துட்டு அவ ஈஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை, டேய் சும்மா அப்போ இப்போன்னு சொன்னு இருக்காதுடா, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்த பாக்கியை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு என்ன சண்டை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அத்தை அதெல்லாம் எதுக்கு அத்தை அப்புறம் பேசிடுறேன் இப்போ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக சாப்பிட வைக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. கோபி பண்ண வேலையால் அடுத்து என்னென்னலாம் பிரச்சனைங்க வரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.